ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். கண்டிப்பாக வீடியோவோட டைட்டிலை பார்த்துட்டு தான் வீடியோ பார்க்க வந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நிறைய விஷயங்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்கள் குழந்தைங்களுக்கு கேக் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்க கிளிப்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா என் பையனோட பர்த்டேக்கு எக்லெஸ் கேக் வந்து செஞ்சுருந்தேன். அந்த வீடியோ தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கேக் வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்றதுக்கான ப்ரொசீஜரை வந்து ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பேசிக்காக ஸ்பஞ்ச் வந்து ரெடி பண்ணணும். அந்த லேயர் லேயராக கட் பண்ணி இருக்கணும் இல்லைன்னா அந்த ஸ்பஞ்ச் வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் வந்து போடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா maida, white sugar, milk, baking soda, baking powder, அதுக்கப்புறம் எசன்ஸு, அதுக்கப்புறம் ரீஃபைண்ட் ஆயில், இது எல்லாமே வந்து போட்டு தான் வந்து செய்யணும். செஞ்சதுக்கப்புறமா லேயர் போட்டு கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட் லேயர் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒயிட் சுகரில் வந்து நல்லா வெட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா க்ரீம் வந்து போடணும். க்ரீமுக்கு மேலே பார்த்திங்கன்னா பேக்கரியில் மெயினாக க்ரஷ் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. க்ரஷில் பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர், அதுக்கப்புறம் வந்து ஃபுட் கலர், அதுக்கப்புறம் ஃப்ளேவர் எசன்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. நான் வீட்டில் செய்கிறதுனால நட்ஸும் டார்க் சாக்லேட்டும் கலந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதே மாதிரியே வந்து மூணு லேயருமே வந்து ஃபாலோ ஆகும். மூணு லேயர் நாலு லேயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு லேயர் வந்து க்ரீமில் வந்து கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் one hour half an hour set பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மறுபடியும் வந்து ஒரு லேயர் வந்து க்ரீம் கொடுத்தா தான் அந்த வந்து ஸ்மூத் ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன தேவையான டிசைன்ஸோ அந்த டிசைன்ஸு போட்டு நேம் எழுதி கேக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிடுவாங்க. இதில் நம்ம முக்கியமாக என்ன விஷயம் கவனிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் முக்கால் பங்கு பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் மட்டும்தான் ஆட் ஆகிருக்கு. ஏன்னா ஸ்பஞ்ச் ரெடி பண்ணும்போதும் ஒயிட் சுகர் போட்டிருக்கோம். அந்த கேக்கை வந்து நனைக்கிறதுக்கு சுகர் சிரப் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே க்ரஷ்ன்னு வந்து ஒன்று போடுவோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் ஆட் ஆகிருக்கு. க்ரீம்லேயும் ஒயிட் சுகர் ஆட் ஆகிருக்கு. முக்கால் பங்கு பார்த்திங்கன்னா ஒயிட் சுகர் தான் ஆட் ஆகிருக்கு. அது பத்தாமல் நம்ம மைதா யூஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ஃபுட் கலர்ஸும் யூஸ் பண்ணுவோம். அப்போது இது அன்ஹெல்த்தியாக ஹெல்த்தியானு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த மாதிரியான கேக்ஸ் வந்து கண்டிப்பாக பசங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்பர் வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது வந்து ரெட் வெல்வெட் கேக்கு, அதுக்கப்புறம் ரெயின்போ கேக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளேஸ் கேக்குன்னு சொல்லுவாங்க அந்த கேக்கு, அதுக்கப்புறம் ஃபாண்டன்ட் கேக்கு, அதுக்கப்புறம் வந்து பட்டர்ஸ்காட்ச் கேக்கு. அந்த பட்டர்ஸ்காட்ச் கேக்கில் வந்து நறுக்கு முறுக்குன்னு ஒரு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுவுமே வந்து ஒயிட் சுகரில் செய்கிறதான். இந்த மாதிரியான கேக்ஸ் வந்து தயவு செஞ்சு வாங்கி கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஒரு கேக் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வீட் ஃப்ளார் வந்து சேர்த்து செஞ்சுருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் க்ரஷ்ஷை வந்து சுத்தமாக அவாய்ட் பண்ணிக்கணும். ஃபுட் கலர்ஸை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறதை தவிர்த்துட்டு பட்டர் வந்து யூஸ் பண்ணி கேக் செய்யணும். க்ரீமோட அளவை வந்து கம்மி பண்ணிவிட்டு கேக் செய்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் டிசைன்ஸுன்னு சொல்லிட்டு நிறைய ஃபுட் கலர்ஸை வந்து சேர்த்து செய்யக்கூடாது. நீங்கள் பேக்கரியில் வந்து இந்த மாதிரி கேக் வாங்குறீங்க அப்படின்னா வாங்கி கட் பண்ணி அன்னைக்கு சாப்பிட்றதோட விட்டுடணும். ஃப்ரிட்ஜில் வச்சு பசங்களுக்கு கொடுக்காதீங்க. ஹோம் பேக்கர்ஸ்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி கட் பண்ண கேக் கட் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வரைக்குமே கொஞ்சம் வச்சு சாப்பிடலாம். அவங்க எப்போ செய்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்கலாம். நான் சொன்ன கேக் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அதோடு இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து பையனுக்கு செய்கிறதுனால சிங்கிள் கோட்டோடையே வந்து டிசைன்ஸை வந்து போட்டு முடிச்சுக்க போகிறேன். கொஞ்சம் வந்து அன்ஃபினிஷிங்காக தான் இருக்குது, ஸ்மூத் ஃபினிஷிங் வந்து வரல. அதுக்கப்புறம் நான் க்ரீமில் வந்து டிசைன்ஸ் வந்து கொடுக்கல. ப பையனோட பேர் வந்து பெருசாக இருக்குது அப்படின்றதுனால நான் மாதுளம்பழம் வச்சு சிம்பிளாக வந்து டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு இந்த சிம்பிளான ஹெல்த்தியான கேக் டிசைன் வந்து பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ ப்ரௌனி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.